பரசுராமர் தன் தாயையும் சகோதரர்களையும் கொன்ற கதை புராணங்களில் உள்ளது. இது அவரது அக்கினி தர்மத்திற்கான அற்புதமான கடமை மற்றும் பகுத்தறிவின் மூலம் எடுத்த ஒரு தீர்மானமாக கருதப்படுகிறது. பரசுராமரின் தந்தை ஜமதக்னி முனிவர் மிகவும் மதிக்கப்படுபவர் மற்றும் புத்திசாலியானவர். அவருடைய மனைவி ரேணுகா பரிசுத்தி மற்றும் பக்தியுடையவர். ஒரு நாள் ரேணுகா நதியில் நீர் எடுக்கும்போது சில கந்தர்வர்கள், தேவன் குலத்தைச் சேர்ந்தவர்கள், அவரை ஈர்த்துக் கொண்டனர். அதனால் ரேணுகா கவனத்தை இழந்து போயினாள். இதனை ஜமதக்னி முனிவர் உணர்ந்து ரேணுகையை அறநெறியில் தவறியவராக கருதி அவருடைய மகன்களை ரேணுகாவையும் அவரது சகோதரர்களையும் கொல்ல உத்தரவிட்டார். பரசுராமர் தந்தையின் உத்தரவிற்கு முழு அடிமையாக தன்னுடைய தாயையும் சகோதரர்களையும் கொன்றார். தன் கடுமையான அக்கினியால் தந்தை பரசுராமருக்கு ஆசீர்வாதம் அளித்து தாயையும் சகோதரர்களையும் மீண்டும் உயிரூட்டும்படி அனுமதி வழங்கினார்.